சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம வீட்டில் அருகால் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு. அதுக்காக நம்ம யூடியூபர் பிருந்தா வந்திருக்காங்க.
நாதான் நாதான் நாதான்.
இவங்க தான். இங்க பாருங்க, எங்க வீட்டில் வந்து என்ன வேலை பார்க்குறாங்க. நாங்கள் வச்சிருங்க சொல்றேன், கேட்கவே மாட்டேங்குது. ஆனா வீட்டுக்கு போயிட்டு அம்மா, இல்ல சத்தியமா நான் சொல்லுங்க, நான் காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல இவங்க தான் வேலை செய்ய சொன்னாங்க, பொய் சொல்றாங்க.
எனக்குலாம் இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது. நான் அப்படியே உட்காந்துட்டு செஞ்சிருவேன்.
நல்லா விளக்கிட்டேனாமா? இல்ல திட்ட போறீங்க?
ஆ நீ தான் வீட்டுக்கு போய் பிருந்தா தாங்க என்னை திட்டே போகுது.
போதுமா?
என்ன சரிம்மா சொல்லும், நான்லாம் எவ்வளவு பெரிய யூடியூபர், என்னைய வந்து நீ வந்து விளக்கு விளக்க விட்டல அப்படின்னு சொல்லி என்னை திட்டு பாருங்க. நாளைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணி அதையும் சேர்த்து போட்டு விடுறேன் பாருங்க. இந்த வார்த்தை போன உடனே என்ன சொல்லி திட்டும்.
நம்ம கொசு கடிக்குது.
இருட்டா இருக்கு. இது வந்து அண்ணன். ஆமா, அங்கிருந்து எடுத்தாதான் தெரியும். இவர் தாங்க எங்க அண்ணன் வைஷு.
கோட்டு பாக்கெட்ல வச்சுக்கலான்னு ஏந்திரிச்சு நான் என்னென்ன வேலை தெரியுமாங்க நேரம் பார்க்கணும்.
எல்லாரும் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கோம் ஜாலியா. மணி ஒன்னாகுது.
ஏந்திரிச்சு அந்த வாதில் வச்ச செவ்வரத்தை எடுத்து கோட்டு பாக்கெட்ல வச்சு ஊக்கு போட்டுக்கிட்டேன்.
அருகால் வந்துருச்சு, அங்க இருக்கு. நாளைக்கு காலைல அருகால் வைக்கிறது தான் வேலை. ஐயோ நான் ம்
கரண்ட் போயிடும் கீழே விழுந்துருன்னு. தூக்கமே வரல. நானும் புரண்டு புரண்டு படுக்கிறேன்னு அப்பதான் லேசா கண்ணை மூடினேன்.
பிருந்தா இப்பதான் பிருந்தா உன் ஃபேஸ் தெளிவா தெரியுது.
அந்த கண்ணாடி கதவு இருக்கு பாத்தீங்களா?
நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி வரையுமே எல்லோரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து போயிட்டு படுத்தேன், தூக்கமே வரல. கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்துட்டேன். எழுந்து வந்து வீட்டில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருந்தது. சாம்பார் வைக்கிறதுக்கு காய் எல்லாமே கட் பண்ணி சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் டிஃபன் பண்ணுறதுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு சாணி கரைச்சி போட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பயுமே நல்லா சாணி கரைச்சி போட்டு வாசலில் சாணிலாம் கரைச்சி போட்டாச்சு. வாசலில் நல்லாவே ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் சாணி கரைச்சி போட்டேன். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சி இந்த மாதிரி டெய்லியுமே சாணி கரைச்சி போட்டுருவேன். ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் எந்திரிக்கவே முடியலை. கொஞ்சம் மலைச்சி மலைச்சிட்டு அப்பப்போ இப்போல்லாம் விட்டுறது. எங்கள் மாமியார் ஒரு ஒரு நாள் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் அழகாக வந்து கோலமும் போட்டு முடிச்சாச்சு. விடிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லா இடத்தையும் கூட்டிகிட்டு திரும்ப வந்து வரத்துக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளே இடையில வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சட்னி எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அடுப்பங்கரையெல்லாம் மொழுவிட்டு அதுலேயுமே வந்து கோலம் போட்டேன். எங்கள் மாமியார் அந்த இடத்துல மீதி கொஞ்சம் சாணி தண்ணி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து அவங்க அங்கே கரைச்சி போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் போட்டு குங்குமம் போட்டு எல்லாமே வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு அருகால் வைக்கிறதுக்காக கொத்தனார் எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு எத்தனை வருஷத்து கனவு எல்லாருக்குமே தெரியும். புதுசாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ பணக்காரங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ளாது, காசு பணம் இருக்கும், அவங்கெல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்மலாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படிங்கும்போது வீடுங்கிறது பெரிய கனவு. அது வந்து அதில் வந்து நிலவாசல் வைக்கிறதுங்கிறது அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும்.
அப்படி தான் வந்து இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள் எனக்கு. பிரியா, நான், எங்கள் வந்து அவங்க வந்து ஓ எல்லார் ஊர்லேயும் எப்படி சொல்லுவாங்க தெரில, கொழுந்தனார் ஒய்ஃபு வந்து எங்கள் எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து ஓ ஓப்படியார் அப்படி சொல்லுவாங்க. எங்கள் அக்காங்க, அக்கா அப்புறம் பிரியா, நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தோம். விளக்குலாம் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நானும் பிருந்தாவும் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோம். விளக்கெல்லாமே நல்லா விளக்கி கழுவி எடுத்து வச்சாச்சு. அருகாலுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாமே வந்து கொத்தனார் ரெடி பண்ணிகிட்ருந்தாங்க. நமக்கு வந்து அருகால், ஜன்னல் இது எல்லாமே வந்து நமக்கு வீ வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே அவங்க தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அருகாலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அருகாலில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க டிசைன் அனுப்பிவிட்டாங்க. அதில் ஃபுல்லாகவே வந்து கொடி கொடியாக பூ மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அருகால் வந்து பார்க்கும்போது நடுப்புற வந்து ஒரு பிள்ளையார், குட்டி பிள்ளையார் போட்டிருந்தாங்க. அழகாக இருக்குது. நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஜூமில் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு அந்த குட்டி பிள்ளையார் அழகாக இருந்துச்சு. அந்த அருகாலில் நடு சென்டரில் அங்கே இருக்கும். சூப்பராகவே இருந்தது. நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. அருகாலோடைய ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சூப்பராக இருக்குது. எனக்கு அந்த பிள்ளையார் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படா வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் அந்த எப்படி இந்த தாலி கட்ட போகிற நேரத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குமோ அது மாதிரி தாங்க இந்த அருகால் வைக்கிற ஃபங்க்ஷனும் சரி தான், நம்ம வந்து வீடு குடி போகிறதும் சரி தான், அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ பெரிய கனவு இந்த வந்து வீடு கட்டணுங்கிறது. ஒன் இயராக பேஸ் மட்டும் போட்டு அப்படியே கடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த தரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலே ஒட்டு பண்ணுவோம், ஒட்டு போடுவாங்கல்ல, அதே மாதிரி பேஸ் மட்டை போட்டு சைடில் பெல்ட்டு எதுவும் பிடிக்கல நாங்கள். அந்த அளவுக்கு ஒரு முக் ஒரு அரை அடிக்கு மேலே வந்து நாங்கள் வந்து கம்பி போட்டு கட்டி ஃபுல்லாக வந்து காங்கிரீட் போட்டோம். ஏன் இந்த காங்கிரீட் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உள்ளே செ அந்த பேஸ் மட்டத்துக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொட்டுறோம் இல்லையா, செம்மண் கொட்டுறோம் இல்லையா, அது வந்து நாளைக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகலாம், இல்லை மூணு வருஷம் ஆகலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய அருகாலெல்லாம் அந்த செம்மண் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்லரிக்கும், செல்லு நிறைய பிடிக்கும் செம்மண்ணுக்கு. அந்த செல்லெல்லாம் வந்துச்சுன்னா, செவுத்துல ஏறிச்சுன்னா எப்படியும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு நம்மளுடைய அருகால், ஜன்னல் எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணும். அந்த ஒரு ரீசனால தான் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஃபுல்லாகவே வந்து கம்பி போட்டு கட்டி ஃபுல்லாக காங்கிரீட் போட்டு ஒட்டியாச்சு. அதுக்கே திட்டினாங்க, எங்கள் கொழுந்தனார்லாம், ஏன் அந்த காசுக்கு ம நரம் செவுரு வந்து ஒட்டு வரையும் போயிருக்கும், எதுக்கு இந்த வேலை பண்ணீங்கன்னாங்க. நான் வந்து நமக்கு வந்து வீடுங்கிறது ஒரு கனவு இல்லையா? நாளைக்கு கட்டிட்டோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணி அப்படிலாம் எதுவுமே யோசிக்க தேவையில்லல்ல. நம்ம வந்து பண்ணுறத ஃபஸ்ட்லேயே நல்லா பண்ணிடணும். கரெக்டாக நாளானாலும் பிரச்சனை இல்லை, காசு வந்து செலவானாலும் ஒரு ஒரு சில இடத்துல வந்து செலவாகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி டேமேஜ்லாம் ஏற்படும்.
நம்ம.
அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நாள் கழிச்சு, ஏன்னா நாங்கள் வந்து நம்ம கையில் காசு வச்சுட்டு தான் கட்டல, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து சம்பாரித்து அப்படி தான் கட்டிகிட்ருக்கோம். அதே மாதிரி கடன் வாங்கி கட்டணும் அப்படின்னாலும் நம்மளாலலாம் முடியாது. ஏன்னா எங்களுடைய தகுதிக்கு முடியாது. கடன் வாங்கிட்டு நாளைக்கு வட்டி கொடுக்கணும், அதுவே அடைக்க சரியாக போயிடும் அப்படிங்கிறதுனாலயே நான் கடன் வாங்கலை. கடன் வாங்கியிருந்தால் நம்ம வந்து இந்நேரம் வீடே கட்டி முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நாங்கள் எங்கள் கையில் வர வர அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை போட்டாங்க அருகால் வைக்கிறதுக்காக. ரொம்பவே சந்தோஷமான ஒரு நாள்னு சொல்லலாம். சபரி வந்து ஸ்கூலுக்கெலாம் ரெடி ஆகிட்டானா, தானியா தான் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டா. பிருந்தா வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. குட்டி பையன் இருந்ததுனால அண்ணா வரவே இல்லை, லேட் பண்ணிட்டாரு. என்ன எனக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் இங்கே இல்லை, அவர் வந்து வெளிநாட்டிலே இருக்காரா, அதுதான் ஒரு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவருக்குமே வந்து ஒரு வீடு கட்டி நம்ம அதில் வந்து வாழணுங்கிறதுல அவ்வளோ ஒரு ஆசை. ரொம்பவே ஹாப்பியான, இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த அருகாலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த ஒரு அஞ்சு பொருள் நகைக்கடையில் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, அது மறந்துடுச்சு எனக்கு. அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பவுன் ஏதாவது வைக்க சொன்னாங்க. அதில் அப்புறம் வந்து ஒரு மூக்குத்தி பவுன் ஒன்று வச்சு அதுக்குள்ளே வச்சு திணிச்சிட்டு திரும்ப வந்து கீழே வந்து காங்கிரீட் போட்டாங்க.
ஏமாத்திட்டு நிக்குது தானியா. ஸ்கூலுக்கு போவாத. ஆ, அவ இன்னும் குளிக்க கூட இல்ல. அவங்க அம்மா கத்தும் பாருங்க இதுக்கு மேல.
ஆ செஞ்சாச்சு சன்னல்லாம்.
ஜன்னல் அஞ்சு ஜன்னல் சொன்னாங்க. ரூம் இருக்கெல்லாம் செஞ்சாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்த எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு இது எல்லாமே வச்சு கொடுத்தாச்சு. வச்சு கொடுத்துட்டு விளக்கு வந்து அந்த வாசல் வழியாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வைக்க சொன்னாங்க.
அவங்களுக்கு தனியா வீடு கட்டிக்கிறாங்களாம்.
அதே மாதிரி அந்த வாசல் வழியாக எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப வந்து பூஜை பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சு திரும்ப வந்து அணையாமல் வீட்டுக்குள்ளே போய் வைக்க சொன்னாங்க. அதே மாதிரியே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே தண்ணி குடமும் நிற குடம் வந்து கொண்டு போயிட்டு உள்ளே வைக்க சொன்னாங்க ஒரு மூணு பேர். அந்த வீடியோ எப்படி ஸ்கிப் ஆச்சுன்னு தெரில. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.